ஃப்ரெண்ட்ஸ், அரசு காப்பீட்டு துறையில் தான் வந்து ஒரு வேறு லெவல் உங்களுக்கு லைஃப் செட்டில் ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மொத்த வேகன்சி வந்து 170 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ பர்மனன்ட் government Job தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 88,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து வரும். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 29 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So the New India Assurance Company லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. So government of India undertaking தான் உங்களுக்கு வந்து பர்மனன்ட் government Job தான். 170 அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பாருங்கள் ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிலையும் ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரிலையும் உங்களுக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 170 வேகன்சி. அதில் அக்கௌண்ட்ஸ் கேட்டகரியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இதில் 50 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து ஒரு 120 வேகன்சி இருக்குது. ஸோ அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா 10th September அன்னைக்கு ஓப்பன் ஆகுது. க்ளோசிங் டேட் வந்து 29 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 எக்ஸாம் வந்து இருக்கும். ஃபேஸ் 1 பொறுத்த வரைக்கும் பாருங்கள் 13 அக்டோபர் அன்னைக்கு உங்களுக்கு டென்டேட்டிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் 2வை பொறுத்த வரைக்கும் 17 நவம்பர் அன்னைக்கு உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு டிசிப்ளினில் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மோர் தென் ஒன் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதையுமே இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள் இதில் உங்களுக்கு சேலரி வந்து இங்கே வந்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது உங்களுக்கு பேசிக் பே வந்து 50,925 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த அலவன்ஸ் எல்லாம் சேர்த்தனா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து பாருங்கள் 88,000 ரூபாய் வந்து ஃபஸ்ட் மந்த் சேலரியை வந்து வரும். ஸோ ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஸோ ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ கிராஜுவேட் டிகிரி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு மேலே வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அக்கௌண்ட்ஸ் கேட்டகரி, அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டோ இல்லைனா வந்து காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்ட்டோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிச்சுன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா MBA finance, PGDBM finance, MCom இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் உங்களுக்கு 21, மேக்ஸிமம் வந்து 30 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேஸ் 1ல் வந்து பார்த்தோன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் 100 மார்க் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் கொஸ்டின் பேட்டர்ன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 3 செக்ஷனாக உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து இருக்க போகுது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் ப்ரிலிம்ஸ் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிட்டா ஃபேஸ் 2ல் வந்து மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ அது வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் 2.5 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். அதுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே மேலே ரைட் சைடு கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கும் ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரிக்கும் தனித்தனியாக வந்து இருக்குது. 200 மார்க் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து பாருங்கள் அதுலேயே வந்து ஃபேஸ் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் டைமில் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். இல்லை எஸ்ஏ ரைட்டிங், லெட்டர் ரைட்டிங் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அதுக்கு வந்து தனியாக வந்து ஒரு பேப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபேஸ் 3ல் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். ஃபைனல் செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு வந்து 100 ரூபா வந்து ப்ளஸ் உங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து வரும். அதே நீங்கள் மீதி இருக்கிற கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ளூசிவ் தான் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டி வந்து இருக்காது. 850 ரூபா உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டர் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபேஸ் 1 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு சென்டர் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு எங்கெங்கே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாகர்கோயில், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளூரில் வந்து இருக்கும். ஃபேஸ் 2வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சென்னையில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில் வந்து மெயின் எக்ஸாமுக்கு வந்து இருக்கும். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. newindia.co.in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோலேருந்து, சிக்னேச்சர்லேருந்து, left thumb impression, hand written declaration, இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பேமெண்ட் எப்படி பே பண்ணணும் எல்லாமே இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ எவ்வளோ ஃபைல் சைஸ் வந்து இருக்கணும் அந்த உங்களோட டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.